அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல்சுவை காணொலிகளை தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடை யூடியூப் சேனல் அளித்து வருகிறது. இந்த வகை வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணியையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில் யூடியூப் சேனல் உறுப்பினராகுங்கள். அத்துடன் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவை நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். நன்றி சொல்வோம், அதுவே நயத்தக்க நாகரிகம். மனிதன் என்ற உயிரினத்திற்கு இலக்கணம் சொல் என்று பத்தாம் வகுப்பு ஆசிரியர் கேட்டார். பிற உயிர் இனங்களிடம் இல்லாத இரண்டு கரங்களை பெற்றிருக்கும் உயிரினம் குரங்கை தவிர மனிதன் மட்டுமே என்றான் தூயமணி. சிரிக்கத் தெரிந்த ஒரே உயிரினம் இப்பூவுலகில் மனிதன்தான் என்றாள் மகிழ்மதி. பிற உயிரினங்களுக்கு சிந்திக்கத் தெரியாது, மனிதனுக்கு மட்டும்தான் சிந்திக்கத் தெரியும் என்றான் நாவலர் நம்பி. பேசத் தெரிந்த உயிரினம் மனிதன் மட்டுமே என்றாள் கனித்தமிழ். அனைத்தும் சரியான விடைகள்தான். எனினும் இன்னும் ஒரு சிறப்பு மனிதனிடம் இருக்கிறது. மனிதனுக்கு மட்டுமே தன் உள்ளத்து உணர்வுகளை சொல்லாலும் செயலாலும் வெளிப்படுத்த தெரியும். பிற உயிர் இனங்களிடம் இல்லாத இச்சிறப்பு மனித இன இனத்திற்கே உரியது என்று விளக்கம் தந்தார் ஆசிரியர் நலங்கிள்ளி. இத்தகைய சிறப்பு வாய்ந்த உயர்ந்த பிறவியை பெற்றிருக்கும் மனிதர்கள் தங்கள் சிறப்பை முறையாக வெளிப்படுத்துகிறார்களா என்பதை சற்று ஆய்வு செய்வோம். பிறர் நமக்கு உதவி செய்யும் போது அவர்களுக்கு உள்ளன்புடன் நன்றி சொல்வது நயத்தக்க நாகரிகம், நற்பண்பு. உதவிகளை பெற்று பயனடையும் மாந்தர்களில் எத்துணை பேர் நன்றி சொல்கிறார்கள்? செல்வச் செழிப்பில் திளைப்பவர்கள் எளியவர்கள் செய்யும் உதவிக்கு நன்றி சொல்வது இல்லை. மெத்த படித்த அறிவாளிகள் அறிவுச் செருக்கால் பிறர் செய்யும் உதவிக்கு நன்றி சொல்ல முன்வருவது இல்லை. அதிகாரத்தில் உயர்ந்தவர்கள் சார்நிலை அலுவலர்களிடம் உதவி பெறுவார்கள். ஆனால் நன்றி சொல்ல மனம் ஒப்புவதில்லை. அரசியல் சாயத்தில் தோய்ந்த அழுக்கு மன மாமணிகள் நன்றி என்னும் சொல் இருப்பதையே மறந்து போனவர்கள். சமுதாயத்தில் கீழ்நிலையில் உள்ள எளிய மக்களுக்கு நன்றி சொல்ல தெரியாது. நன்றி சொல்வது நல்லதொரு பண்பாடு என்னும் எண்ணம் இல்லாத எவரும் நன்றி சொல்வது இல்லை.
நன்றி சொல்லத் தெரிந்தவன் நல்ல நண்பர்களைப் பெறுவான். உள்ளன்போடு நன்றி சொல்பவன் உயர்ந்த மனிதர்களின் உதவியைப் பெறுவான். அடிக்கடி நன்றி சொல்பவன் அவனது சொந்த வாழ்க்கையில் என்றும் ஏறுமுகத்தையே எய்துவான். நன்றி என்று நாக்கூசாது சொல்லத் தெரிந்தவனிடம் தாழ்வு மனப்பான்மை இருந்தால் அது தகர்ந்து போகும். உயர்வு மனப்பான்மை இருந்தால் அது உடைந்து நொறுங்கும். ஆணவம் அவனிடம் அண்டி வளராது. கோபம் அவனிடம் குடிகொள்ள இயலாது. மனிதம் அவனிடம் மலர்ந்து மனம் பரப்பும். நண்பர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு நன்றி சொல்ல கற்றுக் கொடுங்கள். அவர்கள் வாழ்க்கையில் உயர்நிலையை அடைவார்கள். நல்ல கல்வி, நல்ல நட்பு, நல்ல எண்ணங்கள், நல்ல பழக்கங்கள் அவர்களை வந்து அடையும். நிறைவாக ஒன்று, முடிந்தால் நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். இதுவரை இப்பழக்கம் உங்களிடம் இல்லாது இருந்தால். நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில் யூடியூப் சேனல் உறுப்பினராகச் சேர்ந்தமைக்கும் மிக்க நன்றி. வாழிய நீங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.